உங்கள் பெண்ணை கட்டிக்கொள்ள சம்மதித்து விட்டார் என்றால் எங்கள் மகிழ்ச்சிக்கு எல்லையே இல்லை.
அதையெல்லாம் விட திருமணமே வேண்டாம் என்று சொல்லிக் கொண்டிருந்த எங்கள் புனிதவதி உங்கள் மைந்தனை மணக்க சம்மதித்ததை பார்க்கும் போது எங்கள் ஆனந்தம் எல்லையை கடந்தே விட்டது.
அம்மா புனிதவதி, எவ்வளவு நேரம் நின்று கொண்டிருப்பாய்? உட்காரம்மா.
பார்த்தீர்களா, மருமகள் என்ற முடிவு கட்டிய உடனேயே உங்கள் மகள் நின்றால் இவளுக்கு கால் வலிக்கிறது.
இருக்காதா? பெண்ணின் அருமை பெண்ணிற்குத்தானே தெரியும். நீ உட்காரம்மா.
உட்காரலாம்.
தெய்வ சன்னதியிலும் பெரியோர்கள் முன்னிலையிலும் மரியாதையுடன் நடந்து கொள்வதுதானே மாதர்கழகு.
நாயகனை பற்றி நாயகி பாடும் பாவனையில் நான்கு வரிகள் சொல்லு.
ஏழையானாலும் எனக்கு எஜமானே, என்றும் அடிமை அவருக்கு நானே, கூழையுண்டாலும் எனக்கு அது தேனே, கொண்டார் இருக்க குறை என்னடி மானே, நாயகர் பட்சமடி அது எனக்கு ஆயிரம் லட்சமடி.
ஆஹா, நாயகியை பற்றி நாயகன் பாடும் பாவனையில் ஒரு நான்கு வரிகள் சொல்லு.
இல்லாளும் நாமும் ஏக சரீரம் என்பதுவே வேத நீதியின் சாரம். நல்லவளே நம் மனைக்கு அலங்காரம், நாட்டினிலே மற்ற உறவெல்லாம் தூரம்.
ஆஹா, இல்லத்தை கட்டி காப்பவளுக்கு என்னவென்று பெயர்?
இல்லாள் என்று பெயர்.
அவளுக்கு தலைவராக இருப்பவனுக்கு என்னவென்று பெயர்?
இல் வாழ்வான் என்று பெயர்.
அது எதற்காக பெண்ணை இல்லாள் என்றும் ஆணை இல் வாழ்வான் என்றும் சொன்னார்கள்?
இல்லாங்கிறவ வீட்டுல அஞ்சையும் பத்தையும் அடுக்கா சேர்த்து வச்சா புருஷங்காரன் வந்து நல்லா தின்னுபிட்டு தூங்குறாரு இல்லையா, அதனாலதான் ஆம்பளைங்களை இல் வாழ்வான் அப்படின்னு சொன்னாங்க.
எனக்கு வேண்டிய சில பசங்க திண்ணையிலேயே வாழ்றானுங்க. நான் போய் அவனுங்களை பார்த்து நீங்கள்லாம் இல்வாழ்வானுங்களாச்சே, ஏண்டா திண்ணையில வாழ்றீங்கன்னு கேட்டா உள்ள பேய் இருக்குதுங்கிறான். நீ பொண்ணுதான்.
எங்கே உனக்கு நாயகனாக வரப்போகிறவனை பற்றி ஒரு வார்த்தை சொல்லு.
பரமதத்தா, என்ன இது? இன்றே தாலி கட்டியவன் மாதிரி உரிமை கொண்டாடுகிறாய். பேசாமல் இரு.
நீங்கள் சொல்ல வேண்டிய முக்கியமான விஷயத்தை சொல்லாமல் இருக்கிறீர்களே.
இதோ சொல்கிறேன்.
தனதத்தரே, எதுவா இருந்தாலும் தயக்கம் வேண்டாம், தாராளமாக சொல்லலாம்.
ஒன்றுமில்லை, ஒரே பெண், கண்ணை போல் வளர்த்து விட்டோம்.
கவலையே வேண்டாம், உங்களை விட கண்ணும் கருத்துமாக நாங்கள் பார்த்துக் கொள்ளுகிறோம்.
அதில் என்ன சந்தேகம்? இருந்தாலும் ஒரு விண்ணப்பம்.
விஷயத்தை சொல்லுங்கள்.
சொல்வதை தவறாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். திருமணமான பிறகு மாப்பிள்ளைக்கும் பெண்ணுக்கும் இந்த ஊரிலேயே ஒரு பெரிய மாளிகை வாங்கி தருகிறேன். மாப்பிள்ளை வாணிபம் செய்வதற்கு ஒரு பெரிய கடையும் வைத்து தந்து விடுகிறேன். தம்பதிகள் இந்த காரைக்காலிலேயே வாழ்க்கை நடத்துவதற்கு தாங்கள் தயவு செய்து பரிபூரணமாக சம்மதிக்க வேண்டும்.
பெண்ணை பெற்ற பாசத்தால் உங்களை கையெடுத்து கும்பிட்டு கேட்டுக்கொள்கிறோம், மறுத்து பேசிவிடாதீர்கள்.
மாப்பிள்ளை வீட்டிற்குத்தான் மருமகள் வருவது வழக்கம். நீங்கள் மருமகள் வீட்டில் மாப்பிள்ளை வாழச் சொல்லுகிறீர்களா?
எங்க இருந்தால் என்ன, தம்பதிகள் நிம்மதியா இருக்க வேண்டும், பெண்ணை பெற்றவர்களும் சந்தோஷமாகவே இருக்க வேண்டும். அதுதான் எங்களுக்கு தேவை. உங்கள் இஷ்டத்திற்கு நாங்கள் பரிபூர்ணமாக சம்மதிக்கிறோம். தனதத்தரே, கல்யாணத்துக்கு வேண்டிய ஏற்பாட்டை செய்யுங்கள்.
அப்பா, நமக்கும் கோயில்ல கல்யாணம் முடிஞ்சது, பரமதத்தர் புனிதவதியாருக்கும் கல்யாணம் முடிஞ்சது.
புனிதா, புனிதா, ஏன் மௌனமாக நிற்கிறாய்? உன் பேச்சில் மயங்கித்தானே உன்னை மனைவியாக ஏற்றுக்கொண்டேன். எதையாவது பேசு.
நேற்று வரை நான் பேசியது நியாயமாக இருக்கலாம். இனி என் பேச்சை குறைத்துக் கொண்டு உங்களுக்கு செய்யும் சேவையை கூட்டுவதுதான் சிறந்த முறை. உங்கள் கையில் என்னை உங்களுக்கே அடைக்கலம் என்று என் பெற்றோர்கள் ஒப்படைத்து விட்டார்கள். அறியாத்தனமாக இதுவரை நான் ஏதாவது பேசியிருந்தால் அவைகளை மன்னித்து விடுங்கள். இன்று முதல் நான் உங்கள் அடிமை.
அடிமையா? இனி ஒரு முறை அப்படி சொல்லாதே புனிதவதி. இன்று முதல் நீதான் எனக்கு பிரதிநிதி. நாம் தனியே நடத்தப் போகும் குடும்ப வாழ்க்கைக்கு நீயே அதிபதி.
நன்றாக சொன்னீர்கள். அன்பு அதிகமாகிவிட்டால் தலைக்கு மேல் இடம் கொடுத்து விடுவார்களா? அப்படி இருக்கிறது உங்கள் போக்கு.
அதனால் தான் உங்கள் ஆண்டவன் கங்காதேவிக்கு தலைக்கு மேல் இடம் கொடுத்திருக்கிறாரோ?
இது தவறான கருத்து.
பின் எதற்காக ஆறாக நதியாக ஓட வேண்டிய கங்காதேவியை உங்கள் ஆண்டவன் தலைக்கு மேல் வைத்துக் கொண்டிருக்கிறார்? பார்வதிக்கு பயந்து கொண்டார்?
அப்படி ஒன்றுமில்லை. ஒரு சின்ன குழந்தை அழுக்கிலோ சேற்றிலோ விழுந்து விட்டால் அதை சுத்தப்படுத்துவதற்கு அந்த குழந்தையை பெற்ற தாய்க்கு குறைந்தபட்சம் ஒரு குடம் தண்ணீராவது தேவைப்படுகிறது. அதே போல் ஆண்டவனால் படைக்கப்பட்ட இந்த உலக மக்கள் எல்லோரும் தினசரி பாவம் என்ற சேற்றிலும் அழுக்கிலும் விழுந்து விடுகிறார்கள். இவர்களை எல்லாம் சுத்தப்படுத்த ஆண்டவனுக்கு ஒரு குடம் தண்ணீர் போதுமா? ஆறோ நதியோ இருந்தால் தானே சமாளிக்க முடியும். அதனால் தான் அந்த நல்ல காரியத்தை செய்வதற்காக கங்காதேவி தன் கைவசமே வைத்திருக்கிறார்.
<laughs> புனிதா, ஆண்டவன் எந்த முறையில் கங்காதேவியை வைத்திருக்கிறாரோ அது எனக்கு தெரியாது. ஆனால் நீ சொன்ன விளக்கம் இருக்கிறதே, அது மிக மிக அற்புதம்.
சரி சரி, பழங்களை சாப்பிடுங்கள்.
என் குடும்பத்திற்கே அதிபதியாக விளங்கப் போகும் உன் பேச்சை விட இந்த பழங்கள் எனக்கு சுவைக்கவே சுவைக்காது.
உங்கள் அன்னை, தந்தை, உற்றார், உறவினர் எல்லோரும் இருக்கும்போது என்னை உங்கள் குடும்பத்தின் அதிபதி என்று சொல்லலாமா?
தாய், தந்தை, உற்றார், உறவினர் முதலியவர்கள் இருந்தாலும் தாலி கட்டிய மனைவிதான் எல்லாம் என்று எவனோ ஒரு புலவன் பாடியிருக்கிறானே.
என்ன பாடியிருக்கிறார்?
தாயோடு அறுசுவை போகும், தந்தையோடு கல்வி போகும், ஆய வாழ்வு உற்றாருடன் போகும், பொற்தாலி கட்டிய மனைவியோடு எல்லாம் போய்விடும் என்று மனைவிக்குத்தானே முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறார்கள். தாய்க்கு பின் தாரம், நல்ல தாரம் மனைக்கலங்காரம். நாட்டினிலே மற்ற உறவெல்லாம் தூரம் என்று நீதானே என் தாய் தந்தையர் உன்னை பெண் பார்க்க வந்த அன்று சொல்லி காட்டினாய்.
அடேயப்பா, தாங்கள் மலையாளுக்கு அத்தனை மதிப்பு கொடுப்பீர்களா?
அதில் என்ன சந்தேகம்? இப்போது என் மானம் மரியாதை எல்லாமே உன் கையில் தானே ஒப்படைத்திருக்கிறேன். நான் உன்னை மதித்தால் தானே உலகம் என்னை மதிக்கும்.
என்னை மதிக்கும் தாங்கள் இந்த உலகத்தையே படைத்த ஆண்டவனை மதிக்க கூடாதா?
புனிதா, நான் ஆண்டவனை மதிக்கிறேனோ இல்லையோ அது வேறு. ஆனால் உன்னை பொறுத்தவரையில் நீ அவனிடம் வைத்திருக்கும் நான் ஒருபோதும் தலையிட மாட்டேன். போதுமா?
ஆஹா, தங்களின் உண்மையான வடிவத்தை, கருணையே உருவான தங்களின் மனத்தை நான் இன்றுதான் நன்றாக புரிந்து கொண்டேன்.
என்ன புரிந்து கொண்டாய்?
பெண்ணும் தனி குடித்தனம் நடத்துவதற்காக நாங்கள் கொடுத்திருக்கும் மாளிகை இதுதான். வாணிபத்திற்காக கொடுத்திருக்கும் கடையைத்தான் தாங்கள் ஏற்கனவே பார்த்து விட்டீர்கள். எல்லாம் திருப்தியாக இருக்கின்றதா, இல்லை குறை ஏதேனும் உண்டா?
ஒன்றும் குறை சொல்ல முடியவில்லையே என்ற குறைதான். தனதத்தரே, நாங்கள் எதிர்பார்த்ததுக்கு மேலாகவே திருமணம் சீதனம் அனைத்தையும் வெகு சிறப்பாக செய்து விட்டீர்கள்.
கல்யாணத்தில் நிறை குறைகளை பற்றி ஆண்கள் அபிப்பிராயம் சொல்வதை விட பெண்கள் சொல்வதுதான் சரியாக இருக்கும். பெண் வீட்டார் கனகாபிஷேகமே செய்தாலும் கல்யாணத்தில் கடுகளவாவது குற்றம் சொல்லுவது மாப்பிள்ளை வீட்டாருக்கு பழக்கம் என்று வேடிக்கையாக சொல்லுவார்கள். ஆனால் இந்த திருமணத்தில் எந்த சொல்லுக்கும் இடமே இல்லை.
பல்லவி, பாத்தியா பொண்ணை பெத்தவங்க மாப்பிள்ளைக்கு எவ்வளவு சீர்வரிசை கொடுக்கறாங்கன்னு.
என்ன பல்லவா?
உங்க அப்பனும் இருக்கிறானே, எனக்கு என்ன கொடுத்தான்?
ஒண்ணு கொடுக்கல?
என்ன கொடுத்தான்?
ஒண்ணுமே கொடுக்கலையே.
அட என்ன புள்ள கொடுத்தான்?
என்னையே கொடுத்திருக்காரே, அது போதாதா?
உன்னை தவிர வேற என்ன கொடுத்தான்?
எங்க அப்பா வைத்திய சாஸ்திரத்துல கண்டுபிடிச்ச வேர்களை எல்லாம் தூக்கி உன் கை நிறைய கொடுத்தாரு.
ஆமா, பொல்லாத வேறு. ஒரு வேற கையில சுத்திக்க பக்கவாதம் வராது, ஒரு வேற கழுத்துல போட்டுக்க காய்ச்சல் வராது, ஒரு வேற காதுல மாட்டிக்க கண்வலி வராதுன்னு வீதியில கிடந்த வேற எல்லாம் தூக்கி கை நிறைய கொடுத்தாரு.
ஏதோ கொடுத்தாருல்ல, அது போதாதா?
கொடுத்தாரு, போதும்.
அப்புறம் என்ன?
அது சரி.
சரி,
எல்லோரும் சாப்பிட்டு வந்து பிறகு பேசலாமே.
முதலில் பூஜை அறைக்கு சென்று வீட்டு தெய்வத்தை வணங்கிவிட்டு பிறகு சாப்பிடலாம். வாருங்கள்.
யோ சாப்பாடா பையா?
நீ மொள்ளவா, அப்புறம் எனக்கு இருக்காது.
வீட்டு தெய்வத்தை வணங்க நீங்கள் வரவில்லையா?
என் வீட்டு தெய்வமே நீதானே.
இனியொரு முறை அப்படி சொல்லாதீர்கள். நீங்கள் தான் என் தெய்வம். நான் உங்களுக்கு தொண்டு செய்யும் அடியாள்.
எம் அடியவரே, உமக்கு என்ன வரம் வேண்டும்?
கடவுள் வழிபாட்டில் தாங்கள் கலந்து கொள்ள வேண்டும்.
அவ்வழியே தாங்கள் செல்லுங்கள், எம் வழியே எம்மை விட்டு விடுங்கள்.
நன்றி.